சென்னை கோயம்பேடு பகுதியில் ஏழை எளிய மக்கள் மற்றும் உழைக்கும் தொழிலாளர்களின் நலன் கருதி அகில இந்திய பசும்பொன் தேவர் திருமகனார் பேரவையின் மாநில பொதுச் செயலாளர் வைரத்தேவர் அவர்களின் ட்ரஸ்ட் மற்றும் வெற்றிவேல் ஃபினான்ஸ் பிரைவேட் லிமிடெட் ஆகியவற்றின் சார்பில் சிறப்பான உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த மனிதாபிமான நிகழ்வில் 500க்கும் மேற்பட்ட துப்புரவு பணியாளர்கள் மற்றும் கூலி தொழிலாளர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இந்த சமூக சேவையில் உழைக்கும் மக்களின் பசியை போக்கும் நோக்கில் தரமான மற்றும் சுவையான உணவு பரிமாறப்பட்டது. விழாவில் பங்கேற்ற ஏராளமான துப்புரவு பணியாளர்கள் மற்றும் கூலி தொழிலாளிகள் மிகுந்த மகிழ்ச்சியுடன் உணவருந்தினர். சமுதாயத்தின் அடிமட்டத்தில் உள்ள தங்களை போன்றவர்களின் பசியை போக்க முன்வந்த வைரத்தேவர் மற்றும் வெற்றிவேல் பினான்ஸ் நிறுவனத்தாருக்கு அவர்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துச் சென்றனர். சமூக பணியில் தொடர்ந்து ஈடுபட்டு வரும் வைரத்தேவர் அவர்களுடைய ட்ரஸ்ட் இந்த உணவு வழங்கும் நிகழ்வின் மூலம் கோயம்பேடு பகுதியில் உள்ள உழைக்கும் வர்க்கத்தினருக்கு பேருதவி செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. சமூக நல்லிணக்கம் மற்றும் சேவை மனப்பான்மையுடன் நடத்தப்பட்ட இந்த நிகழ்வு பலரது பாராட்டுகளை பெற்றுள்ளது. பிரைம் இந்தியா செய்திகளுக்காக LR Nagaraj.